உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
சென்னையில் மருத்துவர் லேப்டாப் சார்ஜ் செய்யும் பொழுது மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் கீழ்வேளூர் பகுதியை சேர்ந்தவர் உதயகுமார். இவருக்கு சரணிதா என்ற மனைவியும் ஆறு வயதில் மகனும் உள்ளனர். சரணிதா அரசு மருத்துவக் கல்லூரியில் முதுகலை மருத்துவ படிப்பை முடித்து விடுதியில் தங்கி கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தில் பயிற்சி மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் சரணிதாவை அவரது கணவர் தொடர்பு கொண்டபொழுது நீண்ட நேரம் தொலைபேசியை அவர் எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது கணவர் சென்னையில் உள்ள ஒரு உறவினரிடம் சரணிதாவின் விடுதிக்கு சென்று பார்க்குமாறு கூறியுள்ளார். அவர் சென்றபொழுது சரணிதா தங்கியிருந்த அறையின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. இது குறித்து விடுதி நிர்வாகி போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது லேப்டாப் ஒயரை கையில் பிடித்த நிலையில் சரணிதா தரையில் இறந்து கிடந்தார். இதையடுத்து போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சரணிதா கையில் சார்ஜரை பிடித்தபடியே உயிரிழந்த நிலையில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. இது குறித்து விடுதியில் தங்கியிருப்பவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து அவரது உறவினர்கள் கூறுகையில், சரணிதா கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ சேவையாற்றியவர். சரணிதா உயிரிழந்திருப்பது மருத்துவ உலகிற்கும் அவரது குடும்பத்தாருக்கும் பெரும் இழப்பு என்று கூறினர். சமீப காலமாக செல்போன்களை சார்ஜ் போட்டபடியே பேசினால் வெடித்து விபத்து நிகழ்வது அவ்வப்பொழுது நடந்து வருகின்றது. இப்பொழுது லேப்டாப் சார்ஜ் செய்யும் பொழுது மருத்துவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எனவே மின்சாதனங்களை கையாளும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர்.